இன்னொரு கட்சி 10ஓடு 11 தமிழ்நாட்டில் முளைத்த இன்னொரு கட்சி நடிகர் Vijay கட்சி தொடக்கம். திமுகவும் விசிகாவும் அச்சப்பட காரணம் என்ன? பாட்டாளி மக்கள் கட்சி மகிழ காரணம் என்ன? அலசி ஆராய இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்புக்குரிய எத்தப்பல் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அவங்க Vayalamoor karthi. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். தமிழ்நாட்டுல மக்கள் தொகை உயர்றது போல கட்சிகளுடைய எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே இருக்கு. அப்படியாகத்தான் இன்னைக்கு ஒரு கட்சி முளைச்சிருக்கு. கட்சியின் பேர் என்ன தெரியுங்களா? Tvk. என்னடா ஏற்கனவே ஒரு Tvk இருக்கேன்னு நீங்க கேட்டீங்கன்னா இது அந்த Tvk இல்லைங்க, இது வேற Tvk. நடிகர் Vijay கட்சியின் பெயர் தான் Tvk. முதல்ல Vijay க்கு வாழ்த்துக்கள், இன்னொன்னு நன்றி. என்னடா நன்றின்னு பாக்குறீங்களா? ஏதோ திராவிட வெற்றி கழகம்லாம் பேர் வைக்காம தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சாரு. இதுவே தமிழ்நாட்டுல மகிழ்ச்சியான செய்தியா தான் இருக்கு. நீங்க எல்லா கட்சியும் திராவிட திராவிடம்னு, தமிழ்நாடு தானே, தமிழ்நாட்டுல தமிழக அப்படின்னு வச்சதுக்கு மகிழ்ச்சி. சரி, இந்த கட்சி என்னத்தை சாதிக்க போகுது? ஒன்னுத்தையும் சாதிக்கலாம், அந்த கட்சி தொடங்கலாங்க. அவருக்கு சினிமா துறையில எக்ஸ்பீரி ஆயிடுச்சு, வயசாயிடுச்சு, முன்னாடி மேடை ஆட முடியல, பாட முடியல, நடிகைகளை இழுக்க முடியல. அதுக்காக இப்ப அரசியல்ல என்ட்ரி கொடுத்துருக்கிறாரு. எப்படின்னா இது பென்ஷன் வாங்குற டைம் மாதிரி, அதுல டேக் ஓவர் ஆயிடுச்சுன்னா இதை டேக் ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். அந்த மாதிரிதான் இப்ப இந்த கட்சியை பார்க்க வேண்டியிருக்கு. சரி, Vijay கட்சி தொடங்கி இருக்கிறாரு, யார் வேணாலும் கட்சி தொடங்கலாம். ஆனா திமுகவும் விசிகாவும் ஏன் பயப்படுது அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் இருக்குல்ல. Vijay கட்சி தொடங்கியதனால் யாருக்கு பாதிப்பு என்று ஒரு சில முன்னணி ஊடகங்கள் போட்ட உடனேவே அத்தனை பேர் விசிகா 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 திமுக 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 கீழே பதிவு போடுறாங்க. உண்மையாலுமே திமுகவுக்கும் விசிகாவுக்கும் அவ்வளோ பாதிப்பா என்ன நாம யோசிக்கிறதுக்குள்ளார இந்த சீப்பு செந்தில் இருப்பார்ல, சீப்பு செந்தில், தமிழ் கேள்வி செந்தில், அவரு அடாவடியா அடிச்சு நொறுக்கிறாரு Vijay. அப்பனா பாதிப்பு இருக்குல்ல. சீப்பு செந்தில் யார் யார் ஒருத்தர் எதிர்க்கிறாருன்னா அது திமுக விசிகாவுக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடியவர்களாகத்தான் இருக்கும். அப்ப நடிகர் Vijay அவங்க ரெண்டு பேருக்கும் ஆபத்தை ஏற்படுத்துறாரு. நடிகர் Vijay யோடைய ரசிகர் பட்டாளமே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொண்டர்கள் பட்டாளமா தான் இருக்கு. அப்படியாக Vijay யினுடைய கட்சியின் எழுச்சிக்கு பின்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தோல்வி நிலை உருவாகும்னு பல அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம திமுகவுக்கு இப்பயே அந்த இளைஞர் அணி மாநாடெல்லாம் நடத்துனாங்க. அந்த இளைஞர் அணி மாநாட்டுல இளைஞர்களை தான் காணும். அப்படியே தான் அந்த மாநாடு இருந்துச்சு. அந்த மாநாட்டுல தொப்பியும் தொந்தியுமா நரைச்ச முடி சகிதமா தான் கூட்டம் எல்லாமே இருந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா இளைஞர்கள் அப்படின்னா எங்க கட்சியில எதிராக இளைஞர்கள்ன்றாங்க. அப்படி மிச்சம் மிச்சம் இருக்கிற இளைஞர்களை எல்லாம் Vijay ஆக்குப்பை பண்ணி பாப்பல, அதனால இது திமுகவுக்கும் ஆபத்து அப்படின்னு சொல்றாங்க. Vijay யினுடைய அறிக்கையே திமுகவை சாடுற மாதிரிதான் இருக்கு.
நேரடியா Vijay வந்துட்டு இத்தனை ஆண்டு காலமாக ஆட்சியில் இருந்தவங்களும் குற்றம் சாட்டுறாரு. குற்றம் சாட்டி தானே கட்சி தொடங்க முடியும். அதுவும் திமுகவை ரொம்ப சாடுறாரு. என்னடா போன தடவை கருப்பு சோப்பு சைக்கிள் எல்லாம் வந்தாரு, அவரே திமுக ஓட்டு போட்டீங்கன்னு என்னமோ உருட்ட உருட்டுன்னு உருட்டுனீங்க. இன்னைக்கு என்னன்னா அதே திமுக காரங்க ட்விட்டர்லயும் சமூக வலைதளங்கள்லயும் விஜயை தாக்குறாங்கன்னு பார்த்தா இதுதான் காரணம் போல. இன்னொரு பக்கம் பார்த்தா பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க மகிழ்ச்சி அடைகிறாங்க. எதுக்கு? இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நல்வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து தேர்தலை சந்திக்கிறாங்க பலமுறை பலமுறை தனித்து தேர்தல். இப்ப விசிகெல்லாம் பாத்தீங்கன்னா கூட்டணி எல்லாம் நிக்கவே மாட்டாங்க. திமுக அதற்கு கூட்டணி இல்லாம நின்னதே கிடையாது. ஆனால் பாமக தனக்கே உரிய தைரியத்தோடு பல முறை தேர்தலில் தனிச்சே நிக்கிறாங்க. என்னடா காரணம் பார்த்தா தன்னுடைய சுயபலத்தை நம்பி நிக்கிறாங்க. திமுகவுக்கும் விசிகாவுக்கும் அப்படி சுயபலம் இருக்கா என்கின்ற கேள்வி இருக்கு. அவர்கள் தனித்து நின்று கிட்டத்தட்ட 7% வாக்குகளையும் வென்றிருக்கிறாங்க. அந்த 7% வாக்குகளை ஸ்டேபிளா வச்சிருக்கிறாங்க. இப்ப தேமுதிக எல்லாம் பாத்தீங்கன்னா 10.5 வரைக்கும் போனாங்க, அப்புறம் ஒரு விழுக்காட்டுக்கு விழுந்துட்டாங்க. மூப்பனார் அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு கட்சி வச்சிருந்தார். அவர்லாம் எங்க எதிர்கட்சியா அமர்ந்தாரு, அவரும் போயிட்டார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் திமுக கூடயே ஐக்கியம் ஆயிடுச்சு. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் 35 ஆண்டுகளாக அந்த 7% வாக்குகளை தன்னகத்தை கொண்ட கட்சியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்படின்னு பார்த்தா அந்த வாக்கு வங்கி என்பது இடியே இடிச்சாலும் நிலநடுக்கமே வந்தாலும் எவன் எப்படி பண்ணாலும் உடையாத வாக்கு வங்கி, அப்படியாக அந்த வாக்கு வங்கி இருக்கு. இப்போ anbumani ramadoss அவர்கள் தலைவரான பின்பாக அந்த கட்சிக்கு ஆதரவுகள் பெருகிட்டு வருது. தமிழ்நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆர்வலர்கள் அந்த கட்சிக்கு ஆதரவு அளிக்கிறாங்க. அதனால பாட்டாளி மக்கள் கட்சியோட பலம் கூடும்னு சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியோட பின்னடைவுகள் எப்போ எப்படி இருக்கு அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து நிற்கும், ஆனா எதிரிகள் 10 பேர் 8 பேர் ஒன்னா நிற்பாங்க. எல்லாமே ஒரு ஒரு சதவீத வாக்குகளா இருப்பாங்க. நீங்க உதாரணத்துக்கு 2016 தேர்தல் எடுத்து, 2016 தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து நின்று ஒற்றை கட்சி 6% ஓட்டு வாங்குச்சு. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு கட்சி இருக்கிறது தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். வைகோ ஒரு பிரபலமான முகம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி இருக்கிறது தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியும். திருமாவளவன் ஒரு பிரபலமான முகம். 2 கம்யூனிஸ்டுகள் இன்னும் ஏதோ உருட்டிட்டு இருக்கிறாங்க, அந்த 2 கம்யூனிஸ்ட் கட்சியும் தெரியும். ஓகே, அடுத்து GK Vasan, அடுத்து கேப்டன் விஜயகாந்த். இந்த 6 பேரும் கூட்டணி வச்சு நிக்கிறாங்கப்பா. 6 பேர் நிக்கிறாங்க. இந்த 6 பேரும் ஒன்னா சேர்ந்து வாங்கின ஓட்டு பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து வாங்கின ஓட்டை விட கம்மி. அப்ப இந்த 6 பீஸும் பாட்டாளி மக்கள் கட்சியிட விழுந்து போறாங்களா? அப்படியாகத்தான் இந்த தேர்தலை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. திமுக இது வரைக்கும் தனிச்சா நிக்கல. அப்படி தனிச்சு நின்னாங்கன்னா எப்ப 62க்கு பின்பாக அப்படி தனிச்சு நின்னாங்கன்னா அவருடைய வாக்கு வங்கி என்பது உண்மையாலுமே நான் ஒன்றும் இதெல்லாம் சொல்லுங்க, முட்டாள்தனமாலாம் சொல்லல. உண்மையாலுமே திமுக தனிச்சு நின்றுச்சு அப்படின்னா அவருடைய ஓட்டு வங்கி என்பது இந்த 7 விழுக்காட்டுக்குள்ளாகத்தான் இருக்கும். உதாரணத்துக்கு நீங்க எந்த ஒரு கிராமம் வேணாலும் எடுத்துங்க, அந்த கிராமத்துல போய் சின்னதா ஒரு சர்வே எடுத்து பாருங்க. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி அந்த ஊர்ல பாட்டாளி மக்கள் கட்சிக்கார இருக்கிறதுல 3ல 4ல ஒரு விழுக்காடு தான் திமுக காரங்க இருப்பாங்க. இதுதான் திமுக நிலைமை. ஆனா திமுக பல கட்சி கூட்டணி சேர்ந்து வச்சுக்கிட்டு அப்படியே உருட்டிட்டு கிடக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி 7% வாக்குகள் வச்சிருக்கிறாங்க. இப்படி Vijay ஒரு கட்சி துவங்கிய பின்பாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எந்த ஒரு சேதாரமும் இல்லாம அப்படியே அந்த வாக்குகள் நிற்குது. ஆனால் Vijay பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அரசியல் எதிரிகளாக இருக்கக்கூடிய, பாட்டாளி மக்கள் கட்சி நினைக்கக்கூடிய சமூக சீர்திருத்தத்துக்கு எதிரான சிந்தனையில் இருக்கக்கூடியவர்களை அவருடைய வாக்குகளை சிதைக்கின்ற போது, அது நாலா மூணா உடைகின்ற போது, பலமுனை போட்டிகள் வருகின்ற போது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பலம் என்பது பெரிதாகிறது. இதனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் பெரிய அளவுல மகிழ்ச்சி வெளிப்படுத்துறாங்க. ஜனநாயக நாட்டுல யாரும் கட்சி தொடங்கலாம், எல்லோருக்கும் அந்த உரிமை இருக்கு. அவர்களை நம்பி இந்த மக்கள் வாக்களித்தால் அவர்கள் அரசால போறாங்க, இல்ல மக்கள் கொடுக்கின்ற தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள போறாங்க. அப்படியாகத்தான் விஜயோடைய அரசியல் எழுச்சியை நம்ம பார்க்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியும் இப்படியா தான் கடந்து போகுது. ஆனால் இணையம் முழுக்க திமுகவும் விசிகாவும் இப்படியாக கம்பு கூட்டு சுத்துறதுலேயே தெரிஞ்சுக்க முடியுது Vijay எந்த அளவிற்கு அவர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்துவார்கள் என்று. 2026 சட்டமன்ற தேர்தல் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிக முக்கியமான தேர்தலாக, அவர்களை ஆட்சி அரியணையில் அமர்த்திவிடக்கூடிய தேர்தலாக இருக்கும் என்று அரசியல் வல்லுநர்கள் கணிக்கிறார்கள் என்றால் இதையெல்லாம் கணக்கு பண்ணிதான் விஜயனுடைய கட்சியின் எழுச்சி பெற்றால், நடிகர் Vijay கட்சி ஆரம்பிச்சாருன்னா 2026 கொண்டாந்து ஆட்சியில உட்காருவாரா அப்படின்னா, ஏன் எம்ஜிஆர் மாதிரி இல்ல ஒரு விஜயகாந்த் மாதிரியாவது ஒரு தாக்கத்தை இப்போதைக்கு விஜயால ஏற்படுத்த முடியும் அப்படின்னா இப்போதைக்கு சத்தியமா சான்ஸே இல்லை. அப்படியாக Vijay எதிரிகளுடைய வாக்குகளை சிதைத்து அவர் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை பெறுவார். இதனால் நம்ம தமிழ்நாட்டுல 70 விழுக்காடு தான் ஓட்டு பதிவாகுது. 70 விழுக்காடு தான் ஓட்டு பதிவாகின்ற இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி 7 விழுக்காடு வாங்கிடுறாங்க. 7 விழுக்காடு வாங்கிடுறாங்க. அப்ப 10ல 1% அவங்க வாங்கிடுறாங்க. மிச்சம் இருக்க ஓட்டுகள் பிரிகின்ற போது பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாத்துலயும் தேவையில்ல, பெரும்பான்மையான தேவையில்ல, ஒரு குறைந்தது ஒரு 60 தொகுதியில வென்றாலே மாற்றம் இந்த மண்ணில் நிகழும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, 2026 தான் Vijay தேர்தலில் போட்டியிட போறார். அவர் 2024 போட்டிட்டு இருந்தாருன்னு வச்சுங்க, அவருடைய கட்சி பங்கு பெற்றுச்சுன்னு வச்சுங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா இது அமைஞ்சிருக்கும். இப்பயே பாட்டாளி மக்கள் கட்சி குறைந்தது ஒரு 7 தொகுதிகளை வெல்லும், 7ல இருந்து 10 தொகுதியில வெல்லும் அப்படின்ற மாதிரியான கருத்து கணிப்புகள்லாம் சொல்றாங்க. இது Vijay வந்து நின்றுட்டாருன்னு வச்சுங்களா, அடிச்சு ஒத்திடலாங்க பாட்டாளி மக்கள் கட்சி. இதோ Vijay அந்த வாய்ப்பை கொடுக்கல. இருந்தாலும் 2026 பாட்டாளி மக்கள் கட்சிக்கான வெற்றிக்கு விஜயினுடைய பங்களிப்பும் இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.